Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதமான தை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த தை மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஜனவரி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கிரக நிலைகளால் உங்கள் ராசிக்கு பலன்கள் வந்து கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும், எப்படி பலன்கள் கிடைக்கும், அதுக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தை மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு அந்த சிறப்புகள் வந்து தெரியாமல் இருக்குது. ஸோ முதல்ல தை மாதத்துடைய சிறப்பை ஷேர் பண்ணுற அந்த தை மாதத்துடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. தை மாதம் என்பது சக்தி வாய்ந்த மாதமாக கருதப்படுது. இதனை மகர மாதம் என்று அழைக்கப்படும். காரணம், மகரத்திற்குள் சூரியன் நுழைவதே மகர மாதம் என்று சொல்லப்படுது. ஜோதிடத்தில் பார்க்கும்போது பூமியை இரண்டாக பிரிப்பது போல் ஆகாயத்தை இரண்டாக பிரிப்பாங்க. அதில் ஒன்று சூரியன் பகுதி, இன்னொன்று சந்திரன் பகுதி என்று கூறப்படும். அதில் மகரத்திலிருந்து கடக வரை சந்திரனுக்குரிய பகுதிக்குள் வரும். அவைகள் சந்திரத்துக்கு உரியவனையாக இருக்கும். ஸோ இந்த மாதத்திலிருந்து சூரியன் பகுதி துவங்குகிறது. இந்த மாதத்தில் சூரிய பகுதி ரொம்பவே வலிமையாக மாறும். அதாவது உத்தராயண புண்ணிய காலம் துவங்குது. இந்த காலத்தை இரண்டு அயனமாக பிரிக்கப்படும். தாட்சாயணம் தெற்கு, உத்தராயணம் வடக்கு. அதனால் இந்த காலம் எல்லா வகையிலும் சிறப்புக்குரியது. உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திராடத்தில் பிள்ளையுள் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. அதாவது உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்களுக்கு அருகிலேயே நிலம், வீடு அல்லது விளைநிலம் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்திற்குள் சூரியன் நிலுவது வெகு சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. மேலும் இந்த நேரத்தில் பல விண்மீன்கள் சூரியனையும் சந்திரனையும் சூழ்ந்திருக்க கூடும். மலையாளத்தில் சேர நாட்டில் எடுத்துக்கொண்டால் இதனை மகர ஜோதி என்று அழைக்கப்படும். ஆனால் விளக்கை ஏற்றி ஜோதி என்று காண்பிப்பது ஒரு அடையாளமே. ஆனால் இயற்கையாக இருப்பதை அறிவிப்பதற்காகவே இவ்வாறு செய்யப்படுகிறது. அதேபோல் மகர மாத்திரத்துக்குள் உத்தராயண புண்ணிய காலம் துவங்கக்கூடிய முதல் நாள் தான் தைப்பொங்கல். சூரியனுக்கு இயக்கம் இருக்கு, அது தன்னைத்தானே சுற்றி கொள்ளும். ஆன்மீகத்தில் சிவனுக்கு இணையாக சூரியன் ஒப்பிடப்படும். காரணம், சிவன் தனக்கு தானே கட்டுப்பாடுகள் வைத்துக் கொள்வார், அவருக்கு மேலே யாரும் கிடையாது. அதே போலதான் சூரியனு எதையும் சுற்ற மாட்டார், அவரை மட்டுமே சுற்றி கொள்வார். மற்ற கோள்கள் தான் சூரியனை சுற்றுகிறது. எனவே இவ்வளவு சிறப்பு பெற்ற தையே தமிழர்களுடைய முதல் மாதமாக சங்க காலங்களில் போற்றி கொண்டாடப்பட்டிருக்கலாம் என இன்னொரு பக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான தாள்களானது சொல்லப்படுது. அதே போல் சித்திரை பிறந்தால் வழி பிறக்கும் போன்ற ஏதாவது பழமொழி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கா? இல்லையே. ஆனால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. எல்லாமே தையில தான் துவங்கும். தை பிறக்கட்டும் ஜாதகத்தை எடுக்கலாம் என்பார்கள். தை மாதத்துல தான் திருமண நிச்சயம் செய்வாங்க. வேளாண் துறையில கூட தை தான் முதல் மாதம். நெல் சோளம் எல்லாமே மார்கழியில் அறுவடை முடிந்து தை முதல் நாள் புதிய நெல் புதுப்பானை வைத்து கொண்டாடுவது தை பொங்கலுடைய சிறப்பு. பங்குனி மாதத்துல எந்த அறுவடையும் செய்வதில்லை. மாற்று பயிர்கள் வேண்டுமானால் செய்யப்படலாம். ஆனால் தையில தான் எல்லா அறுவடைகளும் முடிந்து அடுத்த காலத்தை தூங்குவதாகவும் அமைகிறது. ராஜராஜ சோழத்தின் காலத்துல அந்த மாதத்துல தான் பல பரிகாரங்களையும் செய்திருப்பதாக சொல்லப்படுது. பல நல்ல திட்டங்கள் இந்த தையல் மாதத்துல துவங்கப்பட்டிருக்கு. நெற்களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய பழைய நெல்களை கொடுத்து விட்டு அல்லது விற்றுவிட்டு புதிய நெல்களை கொள்முதல் செய்து கொள்வது தையில தான். நெற்களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய தானியங்களை மக்களுக்கு தர்ம தர்மம் செய்வதும் இந்த தையில தான். ஆக்சுவலி தான தர்மங்கள் செய்வதற்கு ரொம்ப உகந்த மாதமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆதி காலத்தில் தை மாதமானது விளங்கி இருக்கு. ஸோ தைல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப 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 விசேஷம். இதெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்த்தால் தமிழர்கள் நம்மளுடைய புத்தாண்டு தை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு. தட்பவெப்ப நிலையில கூட பார்த்தாலும் தை மாதம் சிறந்த மாதம். குளிரும் இருக்கும், வெயிலும் இருக்கும், எதுவுமே கடுமையாக இருக்காது. இதுவே ஒரு சிறப்பு என்று சொல்லலாம். எனவே சூரியன் உத்தராயண பயணம் தூங்கக்கூடிய இந்த முதல் நாள் தமிழர் திருநாளாக இருக்கு. இந்த மாதத்துல திருமணம் செய்யறது, புதுமனை புகுறது, புது வேலையில சேர்வது, புதிய நிறுவனம் தொடங்குறது போன்ற அத்தனையும் துவங்கினால் அது வெற்றியானது பெறும். நீண்ட காலமும் நிலைக்கவும் செய்யும். சூரியனை வணங்கக்கூடிய நாளாக தை பொங்கல் விளங்குகிறது. புதிய அரிசி, கைக்குத்தல் அரிசி கலந்து பானையில் வைத்து சூரியனுக்கு நேரே வைத்து பொங்கல் பொங்குறது விசேஷம். தை மாதத்துல தான் சூரிய பொங்கல், மறுநாள் மாட்டு பொங்கல், அப்புறம் மூன்றாம் நாள் காணும் பொங்கல். இதே வந்து சித்திரையில் இது போன்று தமிழக சார்ந்த எந்த விழாவும் இல்லை, வள்ளுவனையும் கொண்டாடுவதில்லை. அதனால் தை மாதம் ஒரு சிறந்த மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப செயல்படுங்க. ஸோ இவ்வளோ நேரம் தை மாதத்துடைய பலன்கள் வந்து பார்த்தோம். அதாவது தை மாதத்துடைய சிறப்பு பலன்கள், அதாவது தை மாதத்தில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு தாள்களாக பார்த்தோம். இப்போ அடுத்ததாக இந்த தை மாதத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தை மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி தை மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நல்லதாக தான் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அதாவது ராசிநாதன் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல பலம் பெற்று சனியோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு.
இதனால் எல்லா நல்ல காரியங்களும் பலவும் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய சுபகாரிய பேச்சுகள்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா அது நல்ல முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைத்து மகிழ்ச்சியானது நீங்கள் அடைவீங்க. பக்தி மிகுதியால் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று ஆலயங்களில் தெய்வங்களை வழிபாடு செய்வீங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து நிறைய நடக்கும். அப்புறம் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது அவ்வளவாக இந்த டைம் நல்லதல்ல. பொருளாதாரம் ஏற்ற இறக்க நிலையில் இருக்கும். சில காரியங்கள் வந்து கடைசி நேரத்தில் தான் கைகூடும். என்ன இருந்தாலும் இனம் புரியாத கவலை மேலோங்கோ. மனதில் நினைத்ததை செய்து முடிக்க இயலவில்லையே என்று கவலைப்படக்கூடிய எண்ணம் இருந்ததுன்னா அந்த எண்ணத்தை தூக்கி போடுங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல கவனமாக இருங்க. உங்களிடம் கொடுத்த பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். எல்லாமே நீங்களே வந்து பண்ணுங்க. கோபத்தின் காரணமாக பல நல்ல காரியங்கள் இழக்க நேரிடும். அந்த இழக்க நேரிடக்கூடிய விஷயங்களை இழக்க நேராமல் இருக்க கோபங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆங்காரமாக இருக்கிறத விட பொறுமையாக இருக்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வந்து மகர ராசிக்கு செல்வார். அதுவும் ரொம்பவே வலுவாக செல்றாரு. இதனால் பாக்கியஸ்தானபதி சுகஸ்தானத்தில் வர்றதுனால ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். தொழிலுக்கு பெற்றோர் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பானது முழுசாக கிடைக்கும். பழுதான வீடுகளை பராமரிக்கக்கூடிய எண்ணமானது மேலோங்கும். சிறிய கடன்களை கொடுத்து மகிழ்வது உங்களுக்கு வாய்ப்பு நேரிடும். நீண்ட தூரமாக பயணங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலனாக கிடைக்க செய்யும். போட்டி கடை வைத்தோருக்கு உங்களுக்கு அதெல்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் யாவும் உங்களுக்கு நிறைவேறும். உத்தியோகத்தில் கூட உயர் அதிகாரிகளோடு இருந்த கருத்து வேறுபாடு அகலும். ஸோ உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால உத்தியோகத்தில் நீங்கள் நினச்சது எல்லாமே பண்ண முடியும். அப்புறம் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி இல்லத்தில் சில முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். அவங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். இல்லத்தில் கல்யாணம், காது குத்து, மணி விழா, கட்டிட திறப்பு விழா இந்த மாதிரியான விழாக்கள் நடைபெறுவதற்கான அறிகுறி காணப்படும். அப்படி தென்படும் போது அந்த அறிகுறி வைத்து அதற்கான முயற்சிகளை இறங்குங்க. வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்ய இனிய நண்பர்கள் உதவியாக உங்களுக்கு இருப்பாங்க.
வசதி வாய்ப்புகள் பெருகும், வருமானமும் திருப்தி தரும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு திருப்திகரமான ஒரு மாதமாக இந்த தையானது இருக்க போகுது. இந்த தையை மட்டும் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கனாவே போதும், உங்களுக்கு எல்லா வகையிலையும் வந்து சிறப்பு பலன் கிடைக்கும். ஸோ தை மாத பலன்கள் இதுதாங்க உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்படாத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துளாராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.